மொழிக்கான மரியாதை எப்போதும் உண்டு. எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் மொழியை அழிக்க முடியாது என்று நடிகரும் மக்கள் நீதி மய்யம் தலைவருமான கமல்ஹாசன் கூறியுள்ளார். நீர்ச்சத்து நிறைந்த தர்பூசணி பழங்கள் குறித்து பரவும் வதந்தியை பொதுமக்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்று தோட்டக்கலைத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அரசு மற்றும் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க stalin அடுத்த வாரம் திருச்சி செல்கிறார். இரண்டு நாட்கள் பல்வேறு நிகழ்வுகளில் அவர் பங்கேற்க உள்ளார். மே எட்டாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் விமானம் மூலம் சென்னையில் இருந்து திருச்சி செல்கிறார் முதலமைச்சர். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு இடங்களில் வெற்றி பெற்று வரலாறு படைப்போம் என்றும், தான் ஒரு தொண்டனாக இருந்து பணியாற்றவே விரும்புகிறேன் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் K A Sengottaiyan M L A கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் இருபது லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கப்படும் என்றும் அதற்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்தனர். ஆனால் தற்போது வரை அந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராகிவிட்டனர். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக வரலாறு படைக்கும் என்றும், நான் அமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கினேன். ஆனால் திமுக ஆட்சி அமைந்த நான்கு ஆண்டுகளில் நாற்பத்தி எட்டாயிரம் பேருக்கு மட்டுமே வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க stalin கொடுத்த அழுத்தத்தால் தான் நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு வழங்கியுள்ளது என்று ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தின் எதிரொலியாக நாடு முழுவதும் உள்ள பெருநகரங்களில் போலீசார் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். அந்த வகையில் தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் பாதுகாப்பை அதிகரிக்க போலீசாருக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். பொதுமக்கள் கூடும் இடங்களில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகளில் சோதனை செய்ய காவல் ஆய்வாளர்களுக்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். மேலும் உளவுத்துறையை முடுக்கிவிட்டு அசம்பாவித சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் நடவடிக்கை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. தெருநாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்துவது தொடர்பாக முதலமைச்சர் தலைமையில் இன்று சென்னையில் ஆலோசனை மேற்கொண்டனர். சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள், அதிகாரிகள் பங்கேற்றனர். சென்னை மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் தெருநாய்கள் தொல்லை அதிகரித்து வருகிறது.
பகல்காமில் தாக்குதல் நடத்துவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு தீவிரவாதிகள் காஷ்மீர் வனப்பகுதிக்குள் பதுங்கி இருந்து நான்கு இடங்களில் உளவு பார்த்து வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தற்போதும் தெற்கு காஷ்மீரில் தங்கியிருப்பதாக என் ஐ ஏ அதிர்ச்சி தகவல் அளித்துள்ளது. அவர்களை தேடும் பணியில் ராணுவத்தினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். மேலும் சந்தேகிக்கப்படும் நபர்கள், சுற்றுலா கைடுகள், பகல்காம் பகுதியில் வசிக்கும் மக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்களிடம் தொடர் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் காலக்கெடு நிறைவடைந்ததை தொடர்ந்து தற்போது அட்டாரி வாகா எல்லை முழுவதுமாக மூடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதைப்போல பாகிஸ்தானும் தனது எல்லையை மூடிவிட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்நாட்டிற்கு செல்ல இந்தியா அனுமதி அளித்தும் எல்லை மூடப்பட்டதால் தாய்நாடு திரும்ப முடியாமல் பாகிஸ்தான் மக்கள் தவித்து வருகின்றனர். கடந்த ஆறு நாட்களில் இந்தியாவில் இருந்து எழுநூற்று எண்பத்து ஆறு பாகிஸ்தானியர்களும் பாகிஸ்தானிலிருந்து ஆயிரத்து நானூற்று அறுபத்தைந்து இந்தியர்களும் வாகா எல்லையை கடந்து தங்களது நாடுகளுக்கு திரும்பியுள்ளதாகவும் ஒரு சிலர் இன்னும் எல்லையில் சிக்கி தவிப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் அதிக வயதான பெண் உடல்நலக்குறைவால் காலமானார். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த இவருக்கு நூற்று பதினாறு வயது ஆகிறது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்தார். பாதுகாப்பு காரணங்களுக்காக பாகிஸ்தானில் மே முப்பத்தி ஓராம் தேதி வரை கராச்சி, லாகூர் வான்வெளி மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக விமான போக்குவரத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படாது என்றும் அந்நாட்டு விமான போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. போர் தொடங்குவதை நீங்கள் சொல்லுங்கள், முடிவை நாங்கள் சொல்கிறோம் என்று பாகிஸ்தான் கூறியுள்ளது. நாட்டின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பிற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். ஈரான் நாட்டிடம் எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது பொருளாதார தடைகள் விதிப்பேன் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்தியா மறைமுகமாக தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சத்தால் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஹபீஸ் சையதுக்கான பாதுகாப்பை பாகிஸ்தான் அரசு அதிகரித்துள்ளது. பாகிஸ்தான் சிறப்பு படையின் முன்னாள் கமாண்டர்கள் அவரின் பாதுகாப்பு ஆலோசனைக்காக நியமிக்கப்பட்டுள்ளனர். லாகூரில் உள்ள ஹபீஸ் சையத்தின் வீட்டைச் சுற்றி பாதுகாப்புக்காக ராணுவம், காவல்துறை அல்லாத நபர்களும் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் ஐ எஸ் ஐ அமைப்புக்கு உளவு வேலை பார்த்த ராஜஸ்தானைச் சேர்ந்த நபரை உளவுத்துறையினர் கைது செய்துள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்தின் புலனாய்வு அமைப்பான ஐ எஸ் ஐக்கு இந்தியா குறித்த ரகசியங்களை உளவு பார்த்து தகவல் கொடுத்து வந்த நபரை உளவுத்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ராஜஸ்தானின் ஜெய்சல்மர் பகுதியில் வசித்து வந்த பதன்கான் என்பவரை உளவுத்துறை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இவன் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு சென்று வந்தது முதல் பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்து வருவது விசாரணையில் தெரியவந்தது.
பணம் மீதான ஆசையால் உளவு பார்ப்பதற்கான பயிற்சியை பாகிஸ்தானில் பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் பாகிஸ்தான் அதிகாரிகளுடன் தொடர்பில் இருந்து வந்த பதன்கான் ஜெய்சல்மீர் சர்வதேச எல்லை தொடர்பான ரகசியங்களை பகிர்ந்து வந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர்.